உங்கள் அனுஜ் டைல்ஸின் ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். தமிழகம் எங்கும் உங்கள் அனுஜ் டைல்ஸ் விற்பனையாளர்களை அணுகவும். அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
அன்புக்குரிய பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நம்முடைய மாண்பு முதல்வருடைய வழிகாட்டுதலில் ஆவின் நிறுவனத்தின் மூலமாக பால்வளத்துறையின் மூலமாக எடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு நடவடிக்கைகளின் காரணத்தினால் இன்றைக்கு பால் உற்பத்தி மிக கணிசமாக உயர்ந்திருக்கிறது. ஆவின் பால் கொள்முதல் இன்றைக்கு 34 லட்சத்தை தாண்டி ஒரு 35 லட்சம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து கொண்டு இது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக பார்க்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு தருகின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தலைவருடைய தலைமையில் ஆட்சி அமைந்த பின்னால் 6 ரூபாய் இன்றைக்கு பாலுடைய உற்பத்தி விலை கூட்டி கொடுக்கக்கூடிய நிலை வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, விவசாய பெருங்குடி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட், அவருடைய தரத்திற்கேற்ற விலை என்கின்ற ஒரு திட்டத்தை நம்ம நிறைவேற்றிய காரணத்தினாலும் இன்றைக்கு வெளி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய தனியார் பால் கொள்முதல் செய்வதை விட விவசாயிகளுக்கு 1 ரூபாய் 1.5 ரூபாய் வரை அதிக விலை கொடுத்து நம்முடைய கூட்டுறவு சங்கங்கள் கொள்முதல் செய்யக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இது உள்ளபடியே ஒரு பாராட்டத்தக்க ஒன்றாக அமைந்திருக்கிறது. அதுபோன்று பல்வேறு சிக்கன நடவடிக்கைகள் நம் ஆவின் மூலமாக எடுத்ததன் காரணமாக இன்றைக்கு பல நிர்வாக ரீதியான முன்னேற்றங்களையும் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல சூழலும் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அதே போன்று விற்பனையை பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை விட 23% விற்பனை நமக்கு அதிகரித்திருக்கிறது. இதுவும் ஒரு நல்ல அம்சமாக நாம் பார்க்கின்றோம். இந்த ஆண்டு அது இன்னும் மேலும் உயரும். காரணம் பார்த்தீங்கன்னா கடந்த 2 மாதங்களாக நாங்கள் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அவர் வருவாய்களையும் மொத்த விற்பனையாளர்களாக கணக்கில் கொண்டு அவர்கள் மூலமாக ஆவின் உபபொருட்கள் விற்பனை செய்ததில் 1,12,00,000 ரூபாய் அளவுக்கு 2 மாதத்தில் விற்பனை நடந்திருக்கிறது. அந்த விற்பனையை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு ஒரு வருவாய் கொடுப்பதை போன்று ஆவின் நிறுவனத்தினுடைய மார்க்கெட்டிங்கும் ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
இதே போன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், பல்வேறு கூட்டுறவு சங்கங்கள், அதில் இருக்கக்கூடிய அங்காடிகள் மூலமாகவும் ஆவின் உபப்பொருட்களை விற்பதற்கான நடவடிக்கைகளை அந்த சம்பந்தப்பட்ட துறையோடு, கூட்டுறவுத்துறையோடு பேசி வருகின்றோம். அதுவும் வெகு விரைவில் ஆரம்பமாக இருக்கின்றது. அப்படி வருகின்ற நேரத்தில் நம்முடைய விற்பனை இன்னும் அதிகமாகும். பல இடங்களில் படித்து பட்டப்பெற்ற இளைஞர்கள், வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்கள், அதே போன்று விளிம்பு நிலை மக்கள் யார் விண்ணப்பித்தாலும் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், அதே லாஜிஸ்டிக்ஸ் போன்ற முக்கியமான விஷயங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு சிறப்பாக கொஞ்சம் கன்சல்டன்ஸ் வந்து ஹையர் பண்ணாக்க நாங்கள் விளம்பரப்படுத்தியிருக்கோம். அதனுடைய நோக்கமே இன்றைக்கு வருகின்ற தொழில்நுட்ப ஒரு வளர்ச்சிக்கு ஏற்றவாறு எப்படி கார்ப்பரேட் நிறுவனங்கள் நமக்கு போட்டியாக வருகின்ற நேரத்தில் அவர்கள் தொழில்நுட்பத்தினுடைய மிகுந்த பயனை பெறுகின்றார்களோ, அதே போன்று நம்முடைய ஆவின் நிறுவனத்திலும் தொழில்நுட்பத்தை முழுமையாக கொண்டு வருவதற்கும் நல்ல ஒரு பொருளாதார நடைமுறைகள், ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டை கொண்டு வருவதற்கும், அதே போல் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் ஒர்க் அவுட் பண்ணாங்க நம்ம வந்து கால்ஃபார் பண்ணியிருக்கோம். அது நல்ல ஆட்களை நியமனம் செய்து அந்த பணிகளை கொண்டு செல்ல முயற்சிகள் மேற்கொண்டு இருக்கின்றோம். அதே போன்று போன ஆண்டு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்கும்போது 15% இருந்தது. இப்போது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளின் மூலமாக வெறும் 9% நாங்கள் கடன் வழங்கி வருகின்றோம். அதில் வந்து சென்ற ஆண்டு நல்ல குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு கடன் வழங்கி இருக்கின்றோம். இந்த ஆண்டு அந்த கடனை இன்னும் அதிகரிக்க திட்டமிட்டிருக்கின்றோம். புதிய கால்நடைகள் வாங்குவதற்கு யார் எந்த விவசாயிக்கு கடனுதவி தேவைப்பட்டாலும் அவர்கள் ஆவின் நிலத்தை உடனடியாக, அதுபோன்று இருக்கக்கூடிய கால்நடைகளை பராமரிப்பதற்கும் கால்நடை பராமரிப்பு கடன், வட்டியில்லா கடன் வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கும் விவசாய பெருங்குடி மக்கள் எங்களை அணுகலாம். ஆவின் தீவனம் கூட இப்போது தரம் உயர்த்தப்பட்டு அது மார்க்கெட்டில் இருக்கிறதுலே குறைந்த விலையில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இன்றைக்கு விவசாய மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கின்றது. புதிதாக ஒரு பிளான்ட் வந்து விருதுநகரில் தினமும் 50 மெட்ரிக் டன் அளவில் தயாரிக்கக்கூடிய அளவிற்கு உடனடியாக அது கமென்ஸ் பண்ண போகிறோம். அந்த வேலைகள்லாம் முடிவந்து விட்டது. இனி அதை உற்பத்தி தொடங்க வேண்டிய ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்கு. எனவே ஆவின் ஒரு நிலையான நிலைத்த வளர்ச்சிக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு விவசாயிகளை, அதாவது ஃபார்மர் சென்டர்ட் அப்ரோச்னு சொல்லுவோம், விவசாயிகளை மையப்படுத்திய ஒரு வளர்ச்சிக்கு நேராக ஆவின் பணிகளை எடுத்து செல்வதற்கு இந்த ஆண்டு நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்தவுடன் அதற்கான பணிகளை தீவிரமாக நாம் ஆரம்பித்து பணியாற்ற இருக்கின்றோம்.
விவசாயிகளோட கோரிக்கை என்ன சார்?
இப்போ அவங்க வந்து முதல்ல எங்கள்கிட்ட அடிப்படையாக வச்ச கோரிக்கை வந்து பாலுடைய விலையை உயர்த்த வேண்டும். அது இன்றைக்கும் அவங்க கோரிக்கை அதான். அது நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம பண்ணியிருக்கோம். இன்னும் அவங்க சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க, நம்ம சரி பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் கொடுக்குறது இதெல்லாம் புதுசாக நடைமுறைப்படுத்தினால அதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அதை விவசாய பெருங்குடி மக்கள் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் அவங்களோடு பேசி நாங்கள் வந்து அவற்றை சீர் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து டெய்லி வந்து 35 லட்சம் லிட்டர் பால் கையாள்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் பிரச்சனைகள், அதே போன்று டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டேங்கர் பிரச்சனை, அப்படி சின்ன சின்ன பிரச்சனை, எந்த பிரச்சனைகள் அவங்க சொன்னால் நம்ம அதை கையாள்வதற்கு முயற்சினா விவசாயிகளும் முழு பரிபூர்ண ஒத்துழைப்பு அவங்க எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒன்றது. ஏன்னா நான் ஏற்கனவே தொடக்கத்தை சொன்னேன், இந்த முயற்சி வந்து அவங்களுடைய முயற்சின்னு தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா களத்திலிருந்து வேலை செய்து அவங்க தான். ஆனால் இன்னும் வந்து எங்களுடைய பணியை பொறுத்தவரையில் விவசாய மையப்படுத்தி எங்களுடைய பணிகள் இன்னும் செல்ல வேண்டும். எங்கள்கிட்ட வந்து நிறைய டெலிவரபிள்ஸ், அதாவது நம்மகிட்ட வந்து விவசாயி என்ன பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் கூட்டணும். அப்போ அதுக்காக தான் நாங்கள் வந்து திட்டமிட்டுட்டு இருக்கோம். அதில் இந்த வருஷம் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்சமினேஷன் பண்ணதில் உள்ள கேப்பு, ஃபீல்டில் உள்ள கேப்பு எல்லாமே நான் ஃபில் பண்ண போகிறோம். லோன்ஸ் கொடுக்கறதுல அவங்களுக்கு ஏதாவது ட்ரைனிங்ஸ் வேணால் கொடுக்குறது, இப்படி பல திட்டங்கள் நம்ம தீட்டிகிட்டு இருக்கோம். இந்த சட்டசபையிலும் சில விஷயங்கள் நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அப்பணிகளை கொண்டு போகிறோம்.